ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, வ உ சி வெளி மார்க்கெட்டு. கிலோ எவ்வளோண்ணா
ஏழைக்கு நாளைக்கு கொண்டாந்து வரியா?
பாருங்க. தேங்காய் பாருங்க, ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாரு பாருங்க. தேங்காய் பாருங்க, கிலோ ஐம்பத்து ஐம்பத்தஞ்சு ரூபா தான். ஏழைக்கு புதினா
வாய் கொடுத்த மாதம்
தேங்காய் நே நேற்றுக்கு ரேட் அதிகம். இன்னைக்கு பாருங்க, இந்த அண்ணாக்கிட்ட கம்மி விலைக்கு கொடுக்குறாரு, வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாரு பாருங்க.
ஒயின் ஷாப் ஏற்ற மாதிரி கடையா?
ஆ, சரியான சவடால் விடுவார்.
பாருங்க, கொத்தமல்லி பதினஞ்சு ரூபா பாருங்க. அண்ணாட்ட பத்து பாஞ்சு ரூபாய்க்கு கம்மி விலைக்கு தான் விற்கிறாங்க. கருவேப்பிலை என்ன விலைண்ணா?
எழுபது ரூபா.
கருவேப்பிலை எழுபது. புதினா வந்து இருபதுங்களா? பாருங்க, ஹோல்சேல் மார்க்கெட்டு தான் பாருங்க, நல்லா வச்சுருக்காங்க பாருங்க. பதினஞ்சு பாருங்க, புதினா இருபது. வ உ சி வெளி மார்க்கெட்டு பாருங்க. எலுமிச்சை பழம் ஆறு ரூபா, அஞ்சு ரூபா பாருங்க. அக்கா இப்போ தான் பிரித்து வச்சுட்டு இருக்காங்க, இப்போ தான் வந்திருப்பாங்க போல இருக்குது. வ உ சி வெளி மார்க்கெட்டு. எலுமிச்சை பழம் இன்னும் அந்த அளவுக்கு ரேட்டு ஏறல. இந்த பழமெல்லாம் பத்து ரூபாய்க்கு போகும், இன்னும் போகலை. வெயில் காலம் இன்னும் கொஞ்சம் இன்னும் அதிகம் வரும்போது கண்டிப்பாக போயிடும். பழம் பாருங்கள், விலை கம்மியாக தான் கொடுத்துட்ருக்காங்க, அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் வேறு வெளியில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பத்து ரூபா சொல்லுவாங்க. இங்கே அக்கா வந்து கம்மி விலைக்கு ஹோல்சேல் மார்க்கெட் அப்படிங்கிறனால கம்மியாக கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். பழமெல்லாம் உட்காந்து பிரிச்சுட்டு இருக்காங்க, தர வாரியாக பிரிச்சுட்டு இருக்காங்க. எந்த ஊருக்கு? ஆந்திராவா பழம் வருது? ஆந்திரா தான். முருங்கைக்காய் பாருங்க, நிறையா வச்சுருக்கிறாங்க பாருங்க. நாட்டுக்காயாக வச்சுருக்கிறாங்க பாருங்க. நாட்டுக்காய் பாருங்க. சிறுகீரை வச்சுருக்குறாங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்க. சிறுகீரை நல்லா கம்மி விலைக்கு கொடுக்குறாங்க பாருங்க. கட்டை எட்டு ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க பாருங்க. விலை கம்மியாக இருக்குது, ஆனால் பெரிய கட்டாக இருக்குது பாருங்க. வெந்தயக்கீரை வச்சுருக்குறாங்க, இன்னும் எடுத்து வைக்கல, இப்போ தான் எல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, கொத்தமல்லி விலை பதினஞ்சு ரூபா, புதினா இருபது. பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க நீங்கள் பாருங்கள். இந்த லைன் பூரா கொத்தமல்லி புதினா தான். அப்புறம் கட்டு இருபது, கட்டை இருபது ரூபா பாருங்கள். தம்பி கடை, கன்னிகா பரமேஸ்வரி கோயில் பக்கத்தில் பாருங்கள். பூரா புதினா கொத்தமல்லி பாருங்கள், எவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு பாருங்க. வெறும் கொத்தமல்லி வச்சுருக்காங்க அண்ணா. அண்ணா எவ்வளோ கொத்தமல்லி? பாஞ்சு ரூபா. அதே விலையை போட்டு பாருங்கள், எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள்.
வெறும் கொத்தமல்லியே இருக்குது, பூரா கொத்தமல்லி. பாருங்கள் எவ்வளோ நாள் இருக்குது. நேரில் வாங்க, நேரில் வாங்க, கம்மி விலைக்கு கொடுப்பாங்க. ஹோல்சேல் மார்க்கெட்னா கம்மியாக, ஹோல்சேல் மார்க்கெட் தான், கம்மி விலைக்கு கொடுப்பாங்க. கட்டாக வாங்கிட்டா பதினஞ்சு, ஏன்னா ஹோல்சேல் ஒட்டுக்கா வாங்கிட்டிங்கன்னா கம்மியாக கொடுப்பாங்க. புதினா வந்து இருபது. அடுத்து பாருங்கள் அண்ணா கடை. அண்ணா ஏன்னா இதுவும் கடையா? கட்டு பதினஞ்சுங்களா? பாருங்கள் அண்ணா வீரப்பன், ஓமலூர். கருப்புல வேலையை சொல்லவே இல்லை இந்த அண்ணன். கருப்புல அண்ணா அறுபது அறுபது ஆ அறுபது.
அறுபது ரூபா போடுங்க மேடம், அறுபது ரூபா கருவேப்பிலை.
ஓகே அண்ணா இது உங்களுக்கு.
அறுபது ரூபா மல்லி பாஞ்சு புதினா இருபது ரூபா
ஆ ஆ பாருங்கள் இந்த லைன் ஃபுல்லாகவே புதினா கருவேப்பிலை கொத்தமல்லி தான்.
வாங்கிட்டு போய்க்கிறாங்க.
பாருங்கள் மல்லி பதினஞ்சு, புதினா இருபது, கருவேப்பிலை அறுபது. பாருங்கள் அண்ணா கடை. இந்த லைனே பூரா பாருங்கள் கொத்தமல்லி தான். இங்கே பாருங்கள் புதினா இருபது, கொத்தமல்லி பதினஞ்சு, எல்லாம் ஒரே அந்த லைன் ஃபுல்லாக ஒரே விலை தான். பாருங்கள் பாருங்கள் எலுமிச்சை பழம். அண்ணா எலுமிச்சை பழம் எவ்வளோண்ணா? அஞ்சு. நீ விலையவே சொல்ல வேணாம்.